+1 +2 படிக்கும் ஆண் மாணவர்களுக்கு பெண்கள் டியூஷன் சென்டரில் வைத்து டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2378. கல்வியை போதிப்பதை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கும் போதிக்கலாம், பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கும் போதிக்கலாம். இதில் தடை கிடையாது. ஆனால் அதே சமயம் சில இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்கு முறைகளை நாம் பேணக்கூடியவர்களாக இருந்தால்தான் இது கூடுமாக இருக்கிறது. இது கல்வி போதிக்கிறதுன்னு கிடையாது. எங்கெல்லாம் வந்துட்டு அதுக்கு மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வகையில் நிலைகள் இருக்கின்றதோ அந்த இடங்களெல்லாம் இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த ஒழுக்கு முறைகளை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது என்ன, சிலவற்றை நம்ம பார்ப்போம். முதலாவதாக என்னன்னாக்கா, பெண்கள் அணியக்கூடிய அந்த ஆடை, அந்த ஆசிரியர் தான், பெண் ஆசிரியர் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படிங்கும் பொழுது மார்க்கம் சொல்லக்கூடிய வகையில் எந்த உடலினுடைய பகுதிகளெல்லாம் மறைக்கணும்னு சொல்லி இருக்குதோ அந்த பகுதியெல்லாம் மறைச்சிருக்கணும். முன் கை, அதே போல் முகம், இதையை தவிர்த்து மற்ற பகுதிகளெல்லாம் நாம் வந்துட்டு கண்ணியமான முறையில் லூஸ் ஃபிட்டிங்கில் உள்ள ஒரு ஆடையை நாம் வந்துட்டு உடுத்தியவர்களாக இருக்க வேண்டும். பெண்ணாக இருக்கக்கூடியவங்க அப்படி இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் கண்ணியமான முறையில் என்ன செய்யணும், ஆடை உடுத்த வேண்டும். உங்களுடைய கேள்வியில் வந்து பெண் ஆசிரியரை பற்றி கேட்கிற காரணத்தினால பெண்ணாக இருக்கக்கூடியவங்க ஆடை விஷயத்தில் இன்னும் கூடுதல் கவனம் எடுக்கக்கூடியவர்களாக கண்ணியமான முறையில் இஸ்லாம் எப்படி சொல்லுதோ அந்த மாதிரியான வகையில் அந்த அவங்க என்ன செஞ்சுருக்கணும், ஆடையை உடுத்தியவர்களாக இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். அப்படி உடுத்தி இருக்குங்கிறது முதல் கண்டிஷன். அதற்கு அடுத்தபடியாக இந்த மாதிரி டியூஷன் சென்டரில் வந்துட்டு +1 +2 மாணவர்களாக இருந்தாலும் கூட நாம் என்ன கவனத்தில் கொள்ளணும்னா, அவங்க ஆண்கள் இவங்க பெண்கள் என்பது கவனத்தில் கொள்ளணும். ஒரே நேரத்தில் நம்ம வந்துட்டு பாடம் எடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சுன்னா மற்ற மற்ற இடங்கள்ல வந்துட்டு இந்த வயசுல இல்லாத ஒரு 30 40 50 இந்த கேட்டகரியில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புரிந்துணர்வு இருக்கும், வரம்பு மீறுதல்லாம் இருக்காது, குறைவாக இருக்கும். கொஞ்சம் அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த டெக்கோரம்ங்கிறது மெயின்டைன் ஆகும். ஆனால் இந்த வயசில் இருக்கக்கூடிய +1 +2ங்கும் பொழுது சேட்டை செய்கிறது, அந்த வயசுக்கே உரிய அந்த விஷயங்கள்ல ஈடுபடுவதெல்லாம் யதார்த்தம் அப்படிதான் நடக்கும். அப்படியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு செட்டப் நீங்கள் எப்படி அமைச்சிருக்கிறீங்களோ அந்த அந்த இடத்துல வந்துட்டு ஆண் மாணவர்களும் இருப்பாங்க, பெண் மாணவர்களும் ஒரே இடத்துல இருப்பாங்க. அந்த நேரத்தில் வகுப்பு எடுப்போம் அப்படி மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்ப்பது தான் சிறந்தது. ஏன்னா ஒரே இடத்துல இருக்கக்கூடிய நேரத்தில் நாம் ஆசிரியர்கள் வருவதற்கு முன்பு அதற்கு பின்பெல்லாம் வந்துட்டு சில ஃபித்னாக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகங்கிறனால அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இல்லாமல் இருப்பதை நாம் ஊர்ஜிதப்படுத்திக்கிறோம். ஒரு ஏதேனும் ஒரு வகையில் வந்துட்டு ஒரு ஒரு பிரிவு இருக்கக்கூடிய வகையில் நாம் அமைத்து கொண்டால்தான் ஃபித்னாங்கிறது நம்ம என்ன செய்ய முடியும், அவாய்ட் பண்ண முடியும். இல்லை அப்படி கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நான் சொல்லலை, பெண்கள் டியூஷன் சென்டரு, ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு ஆண்களுக்கு தனியான நேரத்தில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லுவீர்களே, ஆனால் அது அப்போ பிரச்சனை கிடையாது. பெண்களே யாருமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து எடுக்கிறதுங்கிற பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே சமயம் வந்துட்டு ஆடை ஒழுக்கம். ரெண்டாவது வந்துட்டு என்ன கவனத்தில் கொள்ளணும் அப்படின்னாக்கா, அந்த தனிமைங்கிறது இருக்கக்கூடாது. எல்லாம் பொதுவாக வந்துட்டு ஒரு கிளாஸ்ன்னு வந்துச்சுன்னா தனிமையெல்லாம் இருக்காது தான். ஆனால் சில அரிதான கண்டிஷன்ல அந்த மாதிரி அமைஞ்சிரும். எல்லா மாணவர்களும் போய் ஒருத்தர் மட்டும் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஆகுறது, அல்லது டவுட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாணவர் என்பதையும் தாண்டி நம்ம மனசுல எப்பவுமே இருக்கிறது என்ன இருக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு ஆண் ஆசிரியராக இருந்தாருன்னா இவங்க பெண் அப்படிங்கிறது நம்ம மனசுல இருக்கணும். சும்மா மாணவர் தானேன்ட்டு இருக்கிறதையும் தாண்டி அவங்க பெண்ணு, ஒரு ஆண் பெண் ஆசிரியர் இருந்தாங்கன்னா மாணவர் ஒரு ஆண் மாணவர் அப்படிங்கிறது மனசுல இருக்கணும். எனவே தனிமைங்கிற அந்த நிலையை நாம் முற்கூட்டியே இந்த மாதிரி ஏற்படும்னா அதை தவிர்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா மார்க்கத்தில் வந்துட்டு ஒரு ஆணும் பெண்ணும் தனிமையில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு தடை செய்யப்பட்டுள்ளதாக இருக்குது. அவர் கணவர் மனைவியாக இருக்கிறாங்களா அல்லது திருமணத்துக்கு தடை செய்யப்பட்ட உறவினராக இருக்கிறாங்களா, இவங்களுக்கு மட்டும்தான் அது அனுமதியை தவிர மற்றவர்கள் வந்துட்டு தனிமையில் ஆணும் பெண்ணும் இருப்பதுங்கிறது கூடாது. ஏன்னா இதே நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா சிலர் என்ன செய்யறாங்கன்னா அட்வைஸ் கொடுக்குறேன், டவுட்டு கிளியர் பண்ணுறேன்னு சொல்லி அந்த தனிமையில் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி ஏற்படவும் செய்யுது. இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக பேச்சினுடைய ஒழுங்குன்றும் உண்டு. ஏன்னா அதாவது ஒருத்தர் வந்துட்டு பாடம் கற்பிக்கிறாங்க, +1 +2 பாடமாக இருந்தாலும் கூட 100% அப்படியே 100% வந்து உங்களுக்கு அந்த ஃபிசிக்ஸ்னால் ஃபிசிக்ஸே பேசிக்கிட்டு, கெமிஸ்ட்ரினா கெமிஸ்ட்ரினுடைய பாடமே இப்படி இருக்காது. சில யதார்த்தமான வேறு அவுட் ஆஃப் சப்ஜெக்ட்டும் பேச்சுகள்னு ஏற்படும். அப்போ அந்த நேரங்கள்லாம் கூட நாம் வந்துட்டு பேச்சில் வந்துட்டு பெண்களுக்குன்ட்டு சொல்லி குறிப்பாக அல்லாஹ் என்ன சொல்லி கொடுக்குறான், வலா தஹ்லவுன பில் கவுல், உங்களுடைய பேச்சுகளில் வந்துட்டு நீங்கள் நளினமாக குழைந்து குழைந்து நீங்கள் வந்துட்டு பேசாதீங்க என்று அல்லாஹ் வந்துட்டு பாடம் எடுக்கிறான். எனவே பேச்சில் வந்து நம்ம வந்து குழைந்து பேசக்கூடிய வகையில் நாம் வந்துட்டு நம்மளுடைய பேச்சை வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி நாம் வந்துட்டு அமைச்சு கொள்ளக்கூடாது. என்ன வேணுமோ அதை ஸ்ட்ரெயிட்டாக சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். உள்ளத்தில் ஒரு நோய் உள்ளவன் வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்குவான் அந்த கருத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்குறான். ஏன்னா அந்த மாதிரியான வகையில் நம்ம வந்துட்டு பேசக்கூடாது. நளினமாக இருக்கக்கூடாதுன்னா எடுத்தெறிஞ்சு பேசுறதுன்னு கிடையாது. தேவையில்லாமல் குலைவுடன் நம்ம பேசக்கூடாது என்பதை நாம் என்ன செய்து கொள்ளணும், கவனத்தில் கொள்ளணும். இது பெண் ஆசிரியருக்கு மட்டும் கிடையாது, ஒரு ஆணாக இருக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, அவர் வந்து பெண் மாணவர்களை கவரக்கூடிய வகையில் பாடத்தையும் தாண்டி அவருடைய கவனம் பெறக்கூடிய வகையில் இந்த மாதிரியான வகையில் தன்னுடைய அந்த பேச்சினுடைய முறையை ஆண் ஆசிரியரும் அமைத்துக் கொள்ளக்கூடாது. ஃபித்னாக்கு இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்ன செய்து கொள்ளணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இதையும் கவனத்தில் கொள்ளணும். கூடுதலாக மற்றொரு விஷயம் என்னன்னாக்கா, தனிமையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அதையும் தாண்டி ஒரு ஆணாக திருமணத்திற்கு தடை செய்யப்பட்டுள்ள ஒரு உறவு அல்லது கணவன் மனைவியை தவிர மற்றவர்கள் எல்லாம் அந்நிய ஆண் அந்நிய பெண் அப்படிங்கிற அந்தஸ்தில் தான் மாணவர்கள்லாம் இருப்பாங்க. அப்போது அவங்களுக்கு மன கஷ்டம் ஏற்படலாம், அது எதுவும் பாடம் எதுவும் புரியாமல் இருக்கலாம். அந்த சமயத்தில் போய் அவங்களை வந்துட்டு தலையை வருடி விடுறது இதை மாதிரிலாம் நடக்குது. இதெல்லாம் வந்துட்டு சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது, அரிதான இடத்துல இந்த மாதிரிலாம் நடக்குது. அதெல்லாம் மார்க்கத்தில் ஹராம் அப்படிங்கிற அந்த விஷயமும் நம்ம மனசுல இருக்கணும். என்னதான் இருந்தாலும் மாணவன் தானேனாலும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் அவர் ஆண், என்னதான் இருந்தாலும் அவர் பெண் அப்படிங்கிறது தான் முதல் விஷயம். எனவே நாம வந்துட்டு அந்த மாதிரி பரிவு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஆண் ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யக்கூடாது, பெண்கள் வந்துட்டு தலையை இந்த மாதிரியான வேலைகள்லாம் ஈடுபடவே கூடாது. தொடுவது என்பது கூடாது. ஏதோ எமர்ஜென்சி எங்கே அடிபட்டுருச்சு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா அது வேற. அந்த மாதிரியான சமயங்கள்லாம் நம்ம வந்துட்டு அவங்கள தொட்டு தூக்கி எடுக்கிறது, அந்த மாதிரி ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல மாற்றுறது அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. மார்க்கத்தில் அனுமதி உண்டு. மற்ற நேரங்கள்லாம் வந்துட்டு நான் வந்து மனசு அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கள நான் தேர்த்தி விடுறேன், அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செயல்படக்கூடிய நிலைகள்லாம் ஆசிரியர் மத்தியில் சிலர் அந்த மாதிரி செய்கிறாங்க. எனவே அதையும் நம்ம கவனத்தில் கொண்டோம்னா தனிமையில் இருக்கக்கூடாது, தொடுவது என்பது கூடாது, ஆடை ஒழுங்கை பேணிக் கொள்வது, பேச்சு ஒழுங்கை பேணிக் கொள்வது, ஃபித்னாக்களுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது, இது எல்லாம் நம்ம கவனத்துக்கு கொள்வோமே. ஆனால் இந்த இஸ்லாமிய வரம்புக்கு உட்பட்டு இருக்கும் பட்சத்தில் நாம் என்ன செய்யலாம்னா, ஆண் மாணவர்களுக்கு பெண்கள் வந்துட்டு அதாவது பெண் ஆசிரியங்கிறது பாடம் எடுக்கிறதுங்கிறது கூடும். ஆனால் இது எல்லா இஸ்லாமிய ஒழுக்கங்களையும் நாம் வந்துட்டு கவனத்தில் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இதெல்லாம் இதில் ஏதேனும் ஒன்று கூட இல்லை இது சிரமம், இது முடியாது, இதுக்கு எங்கே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு தவிர்த்து விட வேண்டியதுதான்.